நாளை உரையாற்றிருக்கிற திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய நெஞ்ச நிறைந்த அன்பிற்குரிய கொளத்தூர் மணி அவர்களே, இங்கே சிறப்பு சொற்பொழிவாற்றுவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற பல்வேறு யூடியூப் சேனல்களை மிகச்சிறந்த முறையிலே நடத்துவதோடு மாத்திரமல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு இன்றைக்கும் எது தேவையோ, எந்த ஒரு கருத்து இந்த சமுதாயத்தை இன்றைக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ, எந்த ஒரு கருத்து குறிப்பாக நம்முடைய பெண்களை இன்னும் அடிமைகளாகவே சிந்திக்க மறுப்பவர்களாகவே வைத்திருக்கிறதோ, அந்த கருத்தை விளக்கி சொல்லி அவர்களை சிந்திக்க வைப்பதற்காக, இளைஞரிடத்திலே புதிய உணர்வுகளை உருவாக்குவதற்காக யூடியூப் சேனல்களை நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அன்பிற்கும் நட்பிற்கும் என் இரத்தத்தோடு கலந்திருக்கிற அன்பு சகோதரர்கள், தனித்தனியாக பயிர் சொன்னால் எனக்கு கொடுத்த நேரத்தை நான் அதிலேயே செலவிட வேண்டி வந்துவிடும். எனவே அவர்கள் நான்கு பேரையும் இங்கே பேச இருக்கிற அவர்கள் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் சொல்லி, இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர்கள், அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் பல்வேறு அரசியல் இயக்கங்களிலிருந்து இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை, இருக்கிற அரசியல் கட்சிகளிலேயே தனக்கு எந்த பதவியும் கேட்காத, தனக்கென்று இந்த பதவியை தாருங்கள் என்று பொதுமக்களிடத்திலே போய் கேட்காத ஒரு தலைவர் என்று சொன்னால் அது நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள்தான். அவர் எந்த காலத்திலேயும் எந்த யாரிடத்திலேயும் பதவி கேட்டதில்லை. எனக்கு ஓட்டு போடுங்கள் என்று கேட்டதில்லை. ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சராக்குங்கள் என்று கேட்டதில்லை. ஆனால் இன்றைக்கெல்லாம் நாம் வேறுபட்ட நிலையை பார்க்கிறோம். கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே கோடிக்கணக்கிலே கருப்பு பணத்தை வாங்கி பல ஆயிர கோடியை சேர்த்து வைத்து எங்கு வைத்திருக்கிறோம் தான் வாங்கிய பணத்தை என்று புரியாதவனெல்லாம் கட்சி ஆரம்பித்து கொண்டு ஆரம்பித்த உடனே இந்த நாட்டுடைய முதலமைச்சர் என்று சொல்கிறான். ஆனால் நூறாண்டு காலம், தொண்ணூற்றி நான்கு ஆண்டு காலம் வாழ்ந்த பொழுது ஒரு எண்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த தமிழ் சமுதாயத்தினுடைய அறிவு வளர்ச்சிக்காக, இந்த சமுதாயத்தினுடைய சொரணைக்காக, சூட்டிற்காக, மானம் வளருவதற்காக, மரியாதை உருவாகுவதற்காக ஒரு இயக்கத்தை நடத்திய தந்தை பெரியார் அவர்கள் ஒரு நிமிடம் கூட, ஒரு நபரிடத்திலே கூட இந்த தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு பதவியை தாருங்கள் என்று கேட்டதில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற தலைவரது தொண்டர் என்கிற வகையிலே நான் உங்களிடத்திலே பெருமையோடு சில விஷயங்களை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். நான் உங்களிடத்திலே கேட்க விரும்புவது, குறிப்பாக இங்கு இருக்கிற தாய்மார்களை கேட்க விரும்புவது, இங்கு இருக்கிற வயதிலே பெரிய மூத்தவர்களை கேட்க விரும்புவது, ஆயிரக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே செலவு செய்கிறீர்கள், கோடிக்கணக்கிலே செலவு செய்கிறீர்கள், ஒரு கோயிலை கட்டுகிறீர்கள். அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிற பொழுது நீங்களாக போய் திருமுருகன் பூண்டியிலோ அல்லது வேறொரு ஏதோ ஒரு ஊரிலே போய் ஒரு கல்லை சிலையாக வடித்து அதை முருகனாக வேண்டுமானால் முருகனாக வேண்டும் என்று கேட்டால் முருகனாக வடித்து தருகிறான். அல்லது வேறு ஏதாவது ஒரு கடவுளுடைய பெயரை சொல்லி இந்த கடவுளுடைய சிலை வேண்டும் என்று கேட்டால் அந்த கல்லை கடவுளாக வடித்து தருகிறான். அது நிலையிலே கிடக்கிற பொழுது காலிலே மிதிக்கிற படிக்கல்லாக இருக்கிறது. அது சிலையாக மாறுகிற பொழுது கடவுளாக மாறிவிடுகிறது. அப்படி கடவுளாக மாற்றி தருகிறதற்கு பின்னால் அதை கொண்டு வந்து அந்த நீங்கள் கட்டிய கோடிக்கணக்கிலே செலவு செய்து கட்டிய கோயிலின் உள்ளே வைத்துவிட்டு கும்பாபிஷேகம் என்கிற ஒரு நிகழ்வு நடக்குமானால் அந்த நிகழ்ச்சியை நடத்தப் போவது யார் என்று கேட்டால் அப்பொழுதுதான் அவன் ஒன்றை சொல்லுகிறான், நீ சூத்திரன். கோயில் கோடிக்கணக்கிலே பணம் கொடுத்து கோயில் கட்டிய நாம் அத்தனை பேரும் சூத்திரர்கள். இந்த மேடைக்கு முன்னாலே உட்கார்ந்திருக்கிற நீங்கள் மாத்திரமல்ல, இந்த சென்னிமலை நகரை சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே, இங்கு உயிரோடு வாழுகிற அத்தனை பேரும் சூத்திரர்கள் தான். சூத்திரன் என்றால் என்ன என்று அவனே ஒரு விளக்கம் சொல்லுகிறான், மனு தர்மத்திலே சொல்லுகிறான். சூத்திரன் என்று சொன்னால் பிராமணனுடைய வைப்பாட்டி மகன் என்று சொல்லுகிறான். இது நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. நான் வேறு என்று உங்களிடத்திலே நீங்கள் அறிவு பெற வேண்டும் என்றெல்லாம் கேட்கவில்லை. நீங்கள் தேவடியால் பிள்ளை என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா? உங்களுடைய தாயை, நாம் பெற்றெடுத்த நம்முடைய தாயை தேவடியால் என்று சொல்லுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை தயவுசெய்து நீங்கள் உங்களுடைய நெஞ்சத்திலே கை வைத்து சொல்லுங்கள் என்று மாத்திரம் இந்த நேரத்திலே உங்களை நான் பணிவோடு கேட்க விரும்புகிறேன். அப்படி சொல்லுவதுதான் இன்றைக்கு மனு தர்மம். அப்படி சொன்னதோடு நிற்கவில்லை. அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிற போது நீ மேலே போக முடியாது, கலசத்திற்கு பக்கத்திலே போய் நிற்க முடியாது, அந்த கலசத்திற்கு நீ தண்ணீர் ஊற்ற முடியாது, அந்த கலசத்தை கையிலே கூட தொட முடியாது. அதற்கென்று ஒரு பரண் அமைப்பார்கள். அந்த பரண் மேலே கூட போய் இங்கே இருக்கிற சூத்திரனாகிய நாம் அத்தனை பேரில் யார் ஒருவனும் போய் எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் மேலே போய் நிற்க முடியாது என்பதுதான் நிலை. இப்படி ஒரு நிலையை விட்டு நம்மை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தியதற்கு பின்னாலே கூட இதை மனதளவிலே ஏற்றுக்கொண்டு அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுவது, அதை பார்ப்பது கோடி புண்ணியம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை விட முட்டாள் உலகத்தில் வேறு யாராவது இருப்பானா? வேறு எத்தனையோ மதங்கள் இருக்கிறது. கிறிஸ்தவ மதம் இருக்கிறது, முஸ்லீம் மதம் இருக்கிறது, பார்சி மதம் இருக்கிறது, இது நிறைய மதங்கள், நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட மதங்கள். எந்த மதத்திலாவது ஒரு கடவுளுக்கு மேலே இன்னொரு கடவுளை காட்டியிருக்கிறாரா?
இல்லை. ஆனால் நம்முடைய மதத்திலே மாத்திரம்தான் இதை ஒரு மதமாக கொண்டு வந்ததற்கப்புறம் இதிலே ஆயிரத்தி ஆயிரக்கணக்கான கடவுள்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்கள், எண்ணாயிரம் ரிஷிகள், கின்னரர் கிம்புரர், அஷ்டதிக் பாலகர்கள் என்று சொல்லி கணக்கில்லாத ஜனத்தொகைக்கு சரிசமமான கடவுளை படைத்திருப்பவன் பார்ப்பான். அப்படி எதற்கு அந்த பார்ப்பான் படைத்தான் என்றால், அவன் தான் வளர வேண்டும், தான் பிழைக்க வேண்டும் என்பதற்காக அவையெல்லாம் அத்தனை கடவுள்களை படைத்து இன்றைக்கு அவ்வளவு கடவுள்களை கொண்டு வந்து இந்த நாட்டிலே நிறுத்தி இருக்கிறாரே. அப்படி நிறுத்தியிருக்கிற கடவுள் எந்த கடவுளாவது நமக்கு எந்த நேரத்திலாவது உங்களுக்கு துணை நின்று இருக்கிறதா? தயவுசெய்து நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ வேண்டுதல் வைக்கிறீர்கள், கோயிலுக்கு செல்லுகிறீர்கள், அது நீங்கள் எந்த கோயிலுக்காக இருக்கட்டும், அப்படி செல்லுகிற பொழுது எந்த கோயிலிலாவது நீங்கள் செல்லுகிற வைக்கிற வர கேள்வி கேள்வி கேட்கிற வரம் கிடைக்குமானால், நீங்கள் வைக்கிற வேண்டுகோள் ஏற்றுக்கொள்ளப்படுமானால், அந்த கடவுள் அதை நிறைவேற்றுவார் என்று சொன்னால், பத்து பேர் சென்ற கோயிலுக்கு அடுத்த வருடம் ஒன்பது பேர் செல்ல வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் ஒரு ஐந்து எட்டு பேராவது செல்ல வேண்டும். இல்லை, பத்து பேர் சென்ற கோயிலுக்கு பத்து பேருக்கு இருபது பேராக செல்கிறான். தொடர்ந்து ஏன் கோயிலுக்கு போகிறான்? அங்கிருந்து எது என்ன வேண்டுகிறான்? நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுதலா? இல்லை. ஊர் நன்றாக இருக்க வேண்டும் வேண்டுதலா? இல்லை. தான் நன்றாக இருக்க வேண்டும், தன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், தன்னுடைய வாரிசுகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சுயநலமாக வேண்டுவதுதான் கடவுள் வணக்கமே ஒழிய பொதுநலம் கலந்த வணக்கமே கடவுள் வணக்கத்திலே கிடையாது. எனவே கடவுளை கும்பிடுகிறான் என்பதை பற்றியோ கும்பிடவில்லை என்பதை பற்றியோ நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறதா? தயவுசெய்து யோசித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள் யோசிக்க வேண்டும். கடவுளை கும்பிடவில்லை என்றால் அவனுக்கு அது வரம் கொடுக்காமல் போய்விட்டு போகட்டும். நீங்கள் சொல்லுவது போல் அது இருப்பதாக நினைத்தால் இருந்தால் கூட, அது உண்மையாக இருந்தால் கூட, அது வேண்டுமானால் அவனுக்கு வரம் கொடுக்காமல் இருக்கட்டும். கும்பிடுகிற உங்களுக்காவது ஏதாவது கொடுத்திருக்கிறதா? ஒரு நிமிடம் யோசித்திருக்கிறீர்களா? இல்லை. இப்படி ஒட்டுமொத்தமாக உலகத்தை ஏமாற்றி, இந்த இந்திய நாட்டை ஏமாற்றி, இல்லாத ஒரு மதத்தை இருப்பதாக சொல்லி, ஒரே நாடாக இல்லாத ஒரு நாட்டை ஒரு நாடாக ஆக்கி, இந்தியா என்று ஒரு நாடாக இருந்ததில்லை, நூற்றுக்கணக்கான சமஸ்தானங்களாக இருந்த நாடு. அந்த நாட்டை வெள்ளைக்காரன் வந்ததற்கு பின்பு, முகலாயர்கள் உள்ளே வந்ததற்கு பின்பு அவன் சில பகுதியை ஒன்றாக இணைத்தான். வெள்ளைக்காரன் வந்ததற்கு பின்பு வியாபார நிமித்தமாக அவன் சில பகுதிகளை இணைத்து ஒட்டுமொத்தமாக இதுக்கு ஒரு இந்தியா என்கிற பெயரை கொடுத்தார்களே ஒழிய இந்தியா என்ற ஒரு நாடு ஏற்கனவே இல்லை. அப்படிப்பட்ட நாட்டில் இன்றைக்கு ஏதோ தேசியம் பேசுகிறேன் என்கிற பேசுகிற ஒரு ஆட்சி, புதுவாக அமைந்திருக்கிற ஆட்சி இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை தயவுசெய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி, சமீபத்திலே குஜராத்திலே ஒரு சிலை வைத்தார்கள். அந்த சிலை வேறு யாருடையதும் அல்ல, பட்டேலுடைய சிலை. எதற்காக அந்த பட்டேலுடைய சிலை வைத்தார்கள் தெரியுமா? பட்டேல் சுதந்திரத்திற்கு போராடினார், மிகப்பெரிய தியாகத்தை செய்தார் என்பதற்காக அல்ல.
அவருக்கு சிலை வைத்ததற்கு காரணமே பட்டேல் ஒரு பார்ப்பனர். அது மாத்திரமல்ல, பண்டித நேரு அவர்கள் தடை செய்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை பட்டேல் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்தில், அன்றைக்கு வெளிநாட்டில் இருந்த நேரு வெளிநாட்டில் இருக்கிற பொழுது இந்தியாவினுடைய பொறுப்பை கவனித்துக் கொண்டிருந்த பட்டேல் அவர்களுக்கு நன்றி செய்வதற்காக அந்த சிலையை வைத்தார்கள். அந்த சிலை வைத்ததோடு மாத்திரமல்ல, சாணி ஆராய்ச்சி செய்வதற்கு என்று சொல்லி அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாயை வருடம் ஒன்றுக்கு செலவு செய்கிற ஒரு ஆட்சி என்று சொன்னால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய மோடியுடைய ஆட்சி. சாணி ஆராய்ச்சிக்கு மாத்திரம் செய்கிற செலவு, சமஸ்கிருத ஆராய்ச்சிக்கு மாத்திரம் அறுநூறு கோடி ரூபாய் செலவு செய்கிறான். மொத்த இந்தியாவிலே ஜன சமஸ்கிருதம் பேசுகிறவருடைய ஜனத்தொகை வெறும் இருபதாயிரம் பேர். இருபதாயிரம் பேர் பேசுகிற ஒரு மொழிக்கு ஆறுநூறு கோடி ரூபாய் செலவு செய்து இந்த நாட்டினுடைய மக்கள் வரி பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய நேரம். இங்கே நம்முடைய நண்பர்கள் சொன்னதைப் போல இந்த இந்த விஷயத்தை பேச வேண்டுமானால் நீண்ட நேரம் பேச வேண்டியிருக்கும். ஆரம்பத்திலிருந்து பேசினால் மணிக்கணக்காக பேச வேண்டியிருக்கும். பகுத்தறிவு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த பகுத்தறிவை நமக்கு ஊட்டியவர், நம்மை மனிதனாக மதித்தவர், மனிதனாக நாம் இருக்க வேண்டும் என்று விரும்பிய தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து நூற்றாண்டு காலம் இந்த இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. சுயமரியாதை கொள்கை வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கொள்கை வளரட்டும், அந்த கொள்கையை வளர்த்துவோம். இளைஞர்களாக இருக்கிறவர்கள் குறிப்பாக இந்த கொள்கையோடு நீங்கள் வளர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.